தங்கம் வெள்ளி விலை நிலவரத்தை பார்ப்போம். இன்றைக்கி இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. இது நேற்றைய விலையை விட இருபது ரூபா அதிகம். அதே மாதிரி எட்டு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலை நாற்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. இது நூற்றி அறுபது ரூபா நேற்றைய விலையோட கூடுதல். நூறு கிராம் தங்கத்தின் விலை ஐந்து லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபா. இது நேற்றைய விலையோட ரெண்டாயிரம் ரூபா அதிகம். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை இப்போ என்னென்னு பார்ப்போம். ஒரு கிராமோட ரேட்டு நாலாயிரத்தி எழுநூற்றி எட்டு ரூபா. இது நேற்றைய விலையோட இருபது ரூபா அதிகம். அதே மாதிரி எட்டு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு ரூபா. இது நேற்றைய விலையை விட நூற்றி அறுபது ரூபா கூடுதல். அதே மாதிரி நூறு கிராம் தங்கத்தின் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரத்தி எட்நூறு ரூபாய். நேற்றைய விலையை விட இரண்டாயிரம் ரூபாய் அதிகம். இன்றைய வெள்ளி விலை நிலவரத்தை பார்ப்போம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை எழுபத்தோரு ரூபா நாற்பது பைசா. இது நேற்றைய விலையை விட பதினெட்டு ரூபா கூடியிருக்கு. நூறு கிராம் வெள்ளியோட விலை ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா அதிகமாக இருக்குது இன்றைக்கி. அதே போல் ஒரு கிலோ வெள்ளியோட விலை எழுபத்தோராயிரத்தி நானூறு ரூபா. இது ஆயிரத்தி எட்நூறுரூவா விலை ஏற்றத்தோட இன்றைக்கி விலை முடிஞ்சிருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நேரத்தில் வந்து சேரும். மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நன்றி, வணக்கம்.